தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியையும் கொடுத்திருக்கிறார். ஏன் அந்த வசனம் சொல்லப்பட்டது? அதன் பின்னணி என்ன? எதற்காக தேவனுடைய ஆவியானவர் அந்த வசனத்தை சபைகளுக்கு திருவுளம் பற்றினார்? வேதனையின் நடுவிலும் பாடுகளின் நடுவிலும் பலவிதமான உபத்திரவத்தின் நடுவிலும் தன்னுடைய உத்தம குமாரனாகிய தீமோத்தேயுவிடத்திலே தகப்பனாய் நேசிக்கிற பவுல் சொல்லுகிறார், நான் எவ்வளவோ பாடுபட்டு இருக்கிறேன், எவ்வளவோ வேதனைப்படுறேன், எவ்வளவோ கஷ்டப்படுறேன், என் கூட சேர்ந்து நீயும் கஷ்டப்படு, நீயும் தீங்கு அனுபவி. ஏன் தீங்கு அனுபவி? ஃபார் the good news, நற்செய்திக்காக. போராட்டம் வரலாம், வியாதிகள் வரலாம், கலக்கங்கள் வரலாம், ஆனா நம்மகிட்ட ஒரு நல்ல செய்தி இருக்கிறது. அந்த நற்செய்தி, இயேசு ஜீவிக்கிறார், இயேசு மரணத்தை ஜெயித்தார், இயேசு பாதாளத்தை ஜெயித்தார், இயேசு சத்துருவின் தலையை நசுக்கிவிட்டார். அந்த நல்ல செய்திக்காக என்னோட கூட தீங்கு அனுபவி. நற்செய்திக்காக தேவ ஊழியனோடு கூட இணைந்து, தேவனுடைய அப்போஸ்தலனோடு கூட இணைந்து தீங்கு அனுபவிக்கிறவனுக்காக எழுதப்பட்ட வசனம்தான், தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். இதயத்திலே இதய தெய்வத்தை சுமக்கிற தேவ ஜனமே, நாம் பொற்கிரீடத்தை பார்த்து பின்பற்றினவர்கள் அல்ல, நாம் முட்கிரீடத்தை பார்த்து பின்பற்றினவர்கள். கல்வாரி சிலுவையிலே சத்துருவின் தலையை நசுக்கின இயேசுவை பின்பற்றுகிறவர்கள். அப்படிப்பட்டவர்களுக்காகத்தான் இந்த வசனம் எழுதப்பட்டிருக்கிறது. எந்த போராட்டம், எந்த சோதனை, எந்த காரியம் வந்தாலும் நமக்கு தேவன் பயத்தை கொடுக்கல, பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் கொடுத்திருக்கிறார். நெறிந்த நாணலை முறியாதவர், மங்கி எரிகிற திரியை அணையாதவர். நம்ம நெறிஞ்சு போயிருக்கலாம், ஆனா முறிக்கிற தேவன் அல்ல. நம்ம மங்கி எரிகிறவர்களா இருக்கலாம், ஆனா அணைந்து போகிறவர்கள் அல்ல. திரும்ப ஒரு தடவை தேவ ஆவி நம்மேல் இறங்கும், நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்து நமக்கு உண்டு. பவுல் சொல்கிறார், கர்த்தரை பற்றும் சாட்சியை குறித்தாவது, அவர் நிமித்தம் கட்டப்பட்டிருக்கிற என்னை குறித்தாவது. தகப்பன் சொல்லுகிறார் பிள்ளையை பார்த்து, என்னை குறித்து நீ வெட்கப்படாத, தேவ வல்லமைக்கு ஏற்றபடி சுவிசேஷத்துக்காக என்னோட கூட தீங்கு அனுபவி. எந்த அப்பாவாது தான் பிள்ளை தீங்கு அனுபவிக்க விரும்புவாரா? எல்லா அப்பாவும் சொல்றது, நான் பட்ட கஷ்டம் என் பிள்ளை படக்கூடாது. ஆனா இந்த நற்செய்திக்காக நீ வெட்கப்படாத. இவருக்கு பிள்ளையா இருக்கிறத குறித்து நீ வெட்கப்படாத. நீ தீங்கு அனுபவி. இதுவரை இயேசுவை அறியாத ஜனத்துக்காக, இயேசுவை அறிந்து இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளாத ஜனத்துக்காக தீங்கு அனுபவிக்கவே தேவன் என்னையும் உங்களையும் தேவன் தெரிந்தெடுத்திருக்கிறார். அவர் மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையையும் சுவிசேஷத்தினால் வெளியரங்கமாக்கினார். அதற்கு நான் பிரசங்கியாகவும் அப்போஸ்தலனாகவும் புறஜாதிகளுக்கு போதகனாகவும் நியமிக்கப்பட்டேன். நான் பிரசங்கியா நியமிக்கப்பட்டேன், அப்போஸ்தலனாய் நியமிக்கப்பட்டேன், புறஜாதிகளுக்கு போதகம் செய்ய தேவனால் நான் நியமிக்கப்பட்டேன், தேவனால் நான் ஏற்படுத்தப்பட்டேன். தேவன் என்னை ஏற்படுத்தினார், ஆகவே நான் கட்டப்பட்டு இருக்கிறேன். தேவன் என்னை ஏற்படுத்தி இருக்கிறார். தீங்கு அனுபவிக்க. எதுக்கு தீங்கு அனுபவிக்கணும்? நான் செஞ்ச பாவத்தினால் அல்ல, அறியாமையினால் அல்ல, நற்செய்திக்காக, சுவிசேஷத்துக்காக. சுவிசேஷத்திற்காக நீ தீங்கு அனுபவிக்க ஆயத்தமா? பவுல் சொல்லுகிறார், இந்த பாடுகளை அனுபவிக்கிறேன். எதற்கு? நான் நியமிக்கப்பட்டிருக்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளும் பிசாசு பல விதத்துல ஜனங்களை ஆட்டி படைக்கும் போது, ஊழியக்காரர்கள் நாங்கள் அனுப்பப்பட்டு உங்க வீட்டுக்கு வரும்போது, அந்த இடத்துல காலை வைக்கும் போது அந்த பிசாசின் வல்லமைகள் மோதும். அதையும் தாண்டி தான் ஊழியக்காரர்கள் ஊழியம் செய்றாங்க. பவுல் அப்போஸ்தலன் உடல் ரீதியாக மட்டும் அவன் கஷ்டப்படவில்லை, மன ரீதியாய் கஷ்டப்பட்ட கஷ்டங்களை தியானிக்க ஆயத்தப்படுவோம். நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதீங்க. சொல்றது யாரு? இரட்சகர், சர்வ வல்லமை உள்ள தேவன். ஆனா பவுல் சொல்லுகிறார், எனக்கு கவலையா இருக்கு. இது ஆசீர்வாதமான கவலை, பரிசுத்தமான கவலை, பரலோக தேவன் அனுமதித்த கவலை. கவலையில ரெண்டு விதம் உண்டு. ஒன்னு லௌகீக கவலை, இன்னொன்னு பரலோக கவலை. பரலோக தேவன் கொடுக்கிற கவலை ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படணும், மணவாட்டி சபை பரிசுத்தப்படணும், அதுக்காக கவலைப்படுகிற கவலை. ஆகவேதான் பவுலை போல நாமும் சொல்ல முடியும், பவுலை போல நாமும் சொல்ல முடியும், எல்லா சபைகளை குறித்தும் உண்டான கவலை. வெளிச்சம் வரும்போது இருள் ஓடும். தெய்வீக கவலைகளை வச்சுக்கிட்டீங்கன்னா உலக கவலை ஓடிரும். தேவ அழைப்பை பெற்ற தேவ மனுஷன் சொல்றான், என் மனசுல ஒரு கவலை இருக்குது. என்ன கவலை? எல்லா சபைகளை குறித்த கவலை. ரெண்டாவது அவர் சொல்லுகிறார், நாள்தோறும் நெருக்குகிறது. அதாங்க ஊழியக்காரன். அந்த நெருக்கம் காசு பணம் இல்லைங்கிறதுக்காக அந்த நெருக்கம் இல்ல, புகழ் போச்சு அப்படிங்கிறதுக்காக நெருக்கம் அல்ல, நற்செய்திக்காக, சுவிசேஷத்துக்காக. உன் ராஜா ராஜரிகம் பண்ணுகிறார் என்கிற செய்தி ஜனங்கள் கேட்க வேண்டும் என்பதற்காக நெருக்கம். மூன்றாவது பவுல் சொல்லுகிறார், ஒருவன் பலவீனப்பட்டால் நானும் பலவீனனாய் இருக்கிறதில்லையோ. எவ்வளவு பெரிய தைரியமா நாங்க இருப்போம். ஒரு விசுவாசி பலவீனப்பட்ட உடனே நாங்க பலவீனம் படுறோம். ஏதோ பேச்சுக்காக சொல்லல. உங்க கஷ்டத்தை சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே நாங்க பலவீனப்படுகிறோம். விசுவாசம் இருக்கு, நீங்க ஜெயிச்சிருவீங்க நம்பிக்கை இருக்கு. ஆனா நீங்க பலவீனப்பட்டுட்டீங்களே, நீங்க சோர்ந்துட்டீங்களே, நீங்க தடுமாறிட்டீங்களே அப்படிங்கிற கேள்விப்பட்ட உடனே நாங்க பலவீனமா உணர்றோம். கொஞ்சம் தடுமாறின உடனே, கொஞ்சம் பிசாசுக்கு இடம் கொடுத்த உடனே நாங்களும் பலவீனத்தை உணர்றோம். அதான் ஊழியன். ஒருவன் இடறினால் என் மனம் எரியாதிருக்குமோ? சபைக்கு லேட்டா வந்தா, ஒருத்தன் தேவனை விட்டு பின்வாங்கினால், ஒருத்தன் சாதாரணமான காரியங்களினால் இடறி போனால், ஒரு நல்ல ஊழியக்காரன் மனம் எரியும். எங்களை ஆற்ற வேற எந்த மருந்தும் கிடையாது. எங்களுக்கு என்னத்தை கொடுங்க, எத்தனை கோடியை கொடுங்க, ஒருத்தன் எடறுனா, ஒருத்தன் சபைக்கு வரலனா, ஒருத்தன் தேவனை விட்டு பின்வாங்கினால் எங்க மனம் எரியும். நீ கொடுக்கிற ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய்க்காக நாங்க ஊழியத்துக்கு வரல. கர்த்தர் எங்களை நியமித்ததினால் நாங்கள் ஊழியத்துக்கு வந்திருக்கிறோம். நாங்க இங்க ராஜ வாழ்க்கை வாழ வரல, தீங்கு அனுபவிக்க வந்திருக்கிறோம். ஊழியம் கஷ்டம்தான், ஊழியம் நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலைமை தான். ஆனா எஜமான நல்ல எஜமான. வேலை கஷ்டம்தான், அவமானம் நிந்தைகள் பல வரும். ஆனா நல்ல எஜமானன் உண்டு, அவர் நியமித்திருக்கிறார். ஊழியக்காரனை மட்டும் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று மட்டும் நினைத்து விடாதீர்கள். நீங்க ஒவ்வொருத்தரும் ஆசாரியன், நீங்க ஒவ்வொருத்தரும் ஊழியக்காரன். உங்களுக்கு ஒரு கடமை இருக்குது. நீங்க சொல்ல வேண்டிய நற்செய்தி இந்த பூமிக்கு உண்டு. நீங்க சொல்ல வேண்டிய நற்செய்தி உங்க குடும்பத்துக்கு உண்டு. நீங்க சொல்ல வேண்டிய நற்செய்தி உங்க தெருவுக்கு உண்டு. நீங்க ஒரு நற்செய்தியாளன். நற்செய்தி சொல்லும் போது தீங்கு வரலாம், தீங்கு நிரந்தரம் அல்ல, நற்செய்தி நிரந்தரமானது. பிள்ளைய கற்புள்ள பிள்ளையா தன் கணவனுடைய கையில கொடுக்கிறவரை தாயும் தகப்பனும் எப்படி பிள்ளைக்காக வைராக்கியம், பிள்ளைக்காக வசதி, பிள்ளைக்காக ஜெபம், பிள்ளைக்காக ஏக்கம், அதே இதயம் ஊழியக்காரனுக்கு இருக்கும். தேவ வைராக்கியமான வைராக்கியம். பிள்ளைங்க தேவனை விட்டு பின்வாங்கிடக்கூடாது, எவனாவது சத்தியத்துக்கு மாறானதை சொல்லிடக்கூடாது, சுகபோக பிரியரா இருந்திடக்கூடாது. தேவ சத்தியத்தை சரியா கற்றுக்கொள்ளணும், கலப்பு வந்துடக்கூடாது, பகட்டை பார்த்து ஏமாந்துடக்கூடாதுன்னு சொல்லி தேவ வைராக்கியம். அமைதியா இருக்கிற மாதிரி தான் இருக்கும் எங்களை பார்த்தா, கோழைய போல தான் தெரியும் எங்களை பார்த்தா. ஆனா உள்ள வைராக்கியம் இருக்கு. உங்களை ஒருத்தனும் கெடுத்துடக்கூடாது, ஒருத்தனும் சத்தியத்தை விட்டு உங்களை பின்வாங்க பண்ணிடக்கூடாது. எங்களுடைய இருதயம் தேவ வைராக்கியம் கொண்டிருக்கிறது. ஊழியன் யார்? அவன் தேவ வைராக்கியம் உள்ளவன். இயேசுவுக்கு முன்பாக உங்களை கொண்டு போய் நிறுத்தணும். உங்களை யாருக்கோ கட்டி கொடுக்கிறது எளிது. ஆனா சபையின் மணவாளன், சபையின் மணவாளன் பாவத்தை பாராத சுத்த கண்ணர், மணவாட்டி பாவத்தை பார்க்காத சுத்த கண்ணுள்ள பிள்ளையா இருக்கணுமே என்று சொல்லி தேவ வைராக்கியத்தோடு தேவ சமூகத்துல நிற்கிறோம். கோடி ரூபாய் கொடுத்தாலும் இந்த இருதயம் எவனுக்கும் கிடைக்காது. தேவன் நியமித்ததனால் தேவன் கொடுத்திருக்கிறார். அழைக்கப்பட்டதினால் தேவன் கொடுத்திருக்கிறார். சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்கிறான். சத்தியவானுக்கு தேவ சத்தம் புரியும். கள்ள தீர்க்கதரிசிகள் உங்கள் மனதை திருடி விடுவார்களோ, அந்தி கிறிஸ்துவின் ஆவி உடையவர்கள் உங்கள் மனதை திருடி விடுவார்களோ என்று சொல்லி தினந்தோறும் பயந்திருக்கிறோம். ஒவ்வொரு நாள் ஊழியம்னா சும்மா இல்ல. காசு சம்பாதிக்கிற இடம் இது அல்ல, புகழ் சம்பாதிக்கிற இடம் அது அல்ல, எங்க இச்சைகளை நிறைவேற்றுகிற இடம் இது அல்ல. எங்கள் ஆவி பரிசுத்த ஆவியானவரோடு கலந்து பரிசுத்த ஆவியானவருடைய இதயத்தை பெற்று தேவனுக்காக வாழ்கிற இடம்தான் தேவனுடைய ஊழியம். அழைக்கப்பட்ட அழைப்பின் நிமித்தம், தெரிந்தெடுக்கப்பட்ட தெரிந்தெடுப்பின் நிமித்தம் தேவன் இந்த கனமான ஊழியத்தை தேவன் தந்திருக்கிறார். உண்மையா ஊழியம் செய்யறவன் பயந்திருக்கணும். வேறு விதமா நடக்கிறவங்க எப்படி நடப்பாங்க? ஆடுவோம், பாடுவோம், கொண்டாடுவோம். ஆனா ரட்சிக்கப்பட்ட ஜனமே, நம்மளை எதுக்கு தேவன் அழைச்சாரு தெரியுமா? சிலுவை சுமக்க, தீங்கு அனுபவிக்க. ஆண்டவருக்காக ஒரு பத்து தீங்கு அனுபவிச்சுட்டு ஆராதிக்க வரணும். கள்ள பணம் கையில தொடாம அதை இழந்துட்டு வந்து நான் கையை உயர்த்த முடியும் ஆண்டவருக்கு முன்னாடி. என் மனசு சுத்தம், என் அவயவங்கள் சுத்தம் என்று சொல்லி தேவ சபைக்கு ஆராதிக்க வரணும். ஊழியக்காரன் யாரியா? அவன் கண்ணீரோடு பேசுகிறவன். கண்ணீரோடு பேசுனா கோல நினைக்கிறாங்க. கோல அல்ல, ஜனங்கள் மேல் இருக்கிற பாசம். எங்க இந்த உலகத்துல எவ்வளவு நாள் வாழ போறோம்? ஒரு நாள் மணவாளனுக்கு முன்னாடி போய் நிக்கணுமே. இயேசுவுக்கு முன்னாடி நம்ம ஒவ்வொருத்தரும் தனித்தனியா நிக்கணும். ஒரு நாள் இயேசுவிட்ட தனியா போய் நிக்கணும். தனியா போய் நிற்கும் போது ஆண்டவர் வாயிலிருந்து வரணும், மகனே அல்ல, உண்மையும் உத்தமம் உள்ள ஊழியக்காரனேன்னு வரணும். இன்னைக்கு மரித்தா ஆண்டவர் உங்களை பார்த்து உண்மையும் உத்தமம் உள்ள ஊழியக்காரன் சொல்லுவாரா? ஊழியக்காரனே என்கிற நிலைமைக்கு வரணும். ஊழியக்காரன் தான் கிறிஸ்துவுக்காக தீங்கு அனுபவிக்கிறவன். பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார், கண்ணீரோடு சொல்லுகிறேன், சிலுவையை பகைச்சிராத, சிலுவையின் பாடுகளை வெறுத்திராத, சிலுவையின் பாதையை விட்டு ஓடிராத. நான் முன்னால போறேன், நீ பின்னாடி வா, பயப்படாம வா. அப்படிப்பட்டவர்களுக்கு தான் தேவன் சொல்லுகிறார். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். சிலுவையை பின்பற்றுகிறவன் பலத்தவன். எந்த சூழ்நிலைமையும் அவனை டிஸ்டர்ப் பண்ண முடியாது, அழ வைக்க முடியாது. ஆனா ஒரு ஆத்துமா நரகத்துக்கு போச்சுன்னா இவனால சும்மா இருக்க முடியாது. இவன் கண்ணு குளமா மாறும். நரகத்துக்கு போகிற ஆத்துமாக்களை பார்க்கும் பொழுது தன்னால கண்ணு கலங்குதா?
தேவன் உன்னை தீங்கு அனுபவிக்க தெரிந்தெடுத்திருக்கிறார். பவுலப்போஸ்தலனுடைய மன போராட்டங்களை சொல்றேன். சரீரத்துக்கு இளைப்பாறுதல் இல்ல, சரீரம் இளைப்பாறுதலாக இருக்க முடியல, மனசு போற வேகத்துக்கு சரீரம் ஒத்துழைக்கல, அதனால சரீரம் இளைப்பாறுதலற்று போச்சு. எப்பக்கத்திலும் உபத்திரவம். ஒவ்வொரு ஊழியக்காரர்களும் படுற பாடுகள் தான் தமிழ்நாட்டை இம்மட்டும் ஆசீர்வதித்து வைத்திருக்கிறது. ஒரு பத்து பேரை கூட்டி வச்சுட்டு அவங்க பாட்டு பாடி ஆண்டவரே இயேசுவேன்னு கதறாங்க. கூட்டம் பெருசு இல்ல, பலிபீடம் தான் முக்கியம். இத்தனை பேர் சேர்ந்து கட்ட முடியாதத ரெண்டே பேர் கட்ட முடியும். ரெண்டு பேர் கட்ட வேண்டியத அத்தனை பேரும் சேர்ந்து கட்டுறோம். அப்ப அந்த பலிபீடம் எவ்வளவு சிறப்பானதா இருக்கணும். என் நாமத்தினால ரெண்டு மூன்று பேர் எங்கே கூடியிருக்கிறார்களோ அவர்கள் நடுவிலே இயேசு இறங்குறது தான் பெருசு. அதுதான் பலிபீடம். உங்க வீடுகள்ல பலிபீடத்தை கட்டுங்க. உங்க வீட்டுல நாலு பேர் கூடி ஜெபம் பண்ணுங்க, நாலு பாட்டை பாடுங்க, வசனத்தை வாசிங்க, ஆவியானவர் கொடுக்கிறத பேசுங்க, ஆவியானவர் சொல்றத கேளுங்க, பலிபீடம் கட்டுங்க. பவுல் அப்போஸ்தலன் சபைகளுக்கெல்லாம் தேவனுடைய வார்த்தையை பெற்றுக் கொடுத்த தேவ மனிதன் சொல்லுகிறார், புறம்பே போராட்டம், உள்ளே பயம், வெளியே போராட்டம். போராட்டமே இல்லைன்னா சந்தேகப்படணும். ஒவ்வொரு நாளும் எத்தனை போராட்டம், மனசுல எவ்வளவு பயங்கள். தேவ ஜனங்கள் ஆராதிக்கணுமே, சத்தியம் கேட்கணுமே, பரலோகத்துக்கு வரணுமே, இளம் சமுதாயம் கெட்டக்கூடாதே, இளம் சமுதாயத்தை பிசாசு வாரிக்கொண்டு போகிறானே, அந்த இளம் சமுதாயத்தை காப்பாற்றணுமே என்று சொல்லி பயங்கள், வெளியே போராட்டம். ஊழியக்காரனுக்கு ஒரு ஆச்சரியம், இவ்வளவு நல்லா கர்த்தரை தேடினாங்களே, இவ்வளவு ஆவில நிரம்பி ஜெபம் பண்ணாங்களே, இவ்வளவு சீக்கிரமா இயேசுவை விட்டு, சத்தியத்தை விட்டு, உபதேசத்தை விட்டு, கொழுமையை விட்டு இவ்வளவு சீக்கிரமா போயிட்டாங்களே அப்படிங்கிற அதிர்ச்சி, ஆச்சரியம். சிலர்லாம் பார்க்கும்போது ஒரு சூழ்நிலைமையை பார்த்தா ஒரு சூழ்நிலைமைக்குள்ள போவாங்க, அவங்க சொந்தக்காரங்களுக்குள்ள போவாங்க. அந்த நேரத்துல ஆண்டவரை எளிதா தூக்கி வீசிடுவாங்க. ஆண்டவர் எவ்வளவு செஞ்சிருக்கிறார், ஆனா இவங்க இப்படி தேவனை விட்டு தூரம் போறாங்களே, ஆண்டவர் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு இவங்க உயிரோட இருந்திருக்க முடியாது. ஆனா ஆண்டவரை விட்டு இவ்வளவு சீக்கிரமா தூரம் போறாங்களேன்னு அதிர்ச்சியான ஆச்சரியம். நீங்க உள்ள சபைக்குள்ள வரும்போது ஒரு கற்ப வேதனைங்க. ரட்சிக்கப்படாம நீங்க உலகத்துல இருக்கும்போது உங்களுக்காக கற்ப வேதனைப்படுற அது ஒரு வேதனை வெளியே தெரியாது. ஒரு ஐம்பது கிராம் கட்டிய சுமக்கிறது எவ்வளவு அன்னீசியா இருக்கும். ரட்சிக்கப்படாத ஜனங்களுக்காக கற்ப வேதனைப்படுறது அதை விட கொடுமை. ரட்சிக்கப்படலையே, ஜனங்கள் நரகத்துக்கு போறாங்களே, அதுவே கற்ப வேதனை. சரி, சபைக்கு வந்துட்டாங்க, இயேசுன்னு வந்துட்டாங்க, கிறிஸ்து உருவாவதற்கு, சத்தியம் தங்களுக்குள் உருவாவதற்கு இன்னொரு தடவை கற்ப வேதனை. அதான் ஊழியக்காரனின் நிலைமை. நீங்களும் ஊழியக்காரனா தீங்கு அனுபவிக்க வேண்டும் என்று பேசுகிறேன், எல்லா சபைகளுக்கும் பேசுகிறேன். இன்னைக்கு ஊழியக்காரனின் மதிப்பு தெரியாத விசுவாசிகள் பெருகி போனார்கள். உண்மை ஊழியக்காரனுடைய மதிப்பு தெரியல.
போலிய கேட்டுட்டு ஏமாறுறாங்க. சத்தியம் சத்தியமே, அழைப்பு அழைப்பு தான். ஆண்டவருடைய அழைப்பை பெற்று ஒரு இடத்துல சபையை கட்டுங்க, அப்பந்தான் இதெல்லாம் உண்மைன்னு தெரியும். உங்களுக்காக உபவாசம் பண்ணி, உங்களுக்காக தேவ சமூகத்துல வசனத்தை தியானிச்சு, உங்களுக்காக பலனை கொட்டுத்து எல்லாம் செஞ்சோம், அது வீணாய் போயிற்றோ என்கிற உங்களை குறித்த பயம். ஏன் சாப்பிடுற? பசிக்கல, நேரம் ஆயிடுச்சுல சாப்பிடணும். அதே மாதிரி கடமைக்காக சபைகள், இன்னைக்கு தமிழ் சபைகளுக்கு ஒரு பெரிய எச்சரிப்பு. ஏதோ ப்ரோக்ராம் அட்டன் பண்ற மாதிரி வராங்க. ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு போகணும், அதுக்காக வராங்க. ஆவியானவர் இல்ல, மனமாற்றம் இல்ல, தேவனுடைய சமூகத்துல மாற்றம் இல்ல. ஒரே ராத்திரியில ஒரு நாட்டையே ஆண்டவர் மாத்த முடியும். ஒரு தேவ மனிதன் தேவ சமூகத்துல ஜெபிச்சா போதும். ஒரு தலைவன், தலைவனை பத்தி நீங்க சும்மா நினைக்காதீங்க. தலைவனுக்காக தேவ சமூகத்துல கண்ணீர் வடிக்கிற எத்தனை பேர் நீங்க இருக்கிறீங்க? பவுலப்போஸ்தலன் நிலையான கவலையை உடையவனாயிருந்தான். அந்த கவலை இருந்துகிட்டே இருந்தது, மன சோர்வு இருந்தது, ஓய்வில்லாமல் இருந்தான், பயத்தோடு இருந்தான், அவசரத்துல இருந்தான். இயேசுவை சந்திக்க அவசரம். பவுலப்போஸ்தலனுக்குள்ள ஒரு அவசரம் இருந்தது, ஒரு கிளர்ச்சி இருந்தது, உள்ளேயே ஒரு கிளர்ச்சி. அது மட்டுமல்ல, அவன்கிட்ட பலவீனம் இருந்தது, அவன் பலவீனமான இருந்தான். பிரிவினை வாதக்காரர்களோடு அவன் போராட வேண்டியது இருந்தது. விரக்தியில சில நேரம் இருந்தான். ஊழியக்காரனுக்கு விரக்தி வருமா? வரும். பவுலப்போஸ்தலனுக்கே வந்தது. ஊக்கம் இல்லாத நிலைமை வந்தது. யாரும் ஊக்கப்படுத்த மாட்டாங்க, நல்லா செய்ய யாரும் சொல்ல மாட்டாங்க. சக ஊழியக்காரர்களால் காட்டி கொடுக்கப்பட்டார். வலி இருந்தது, தனிமை இருந்தது, அவநம்பிக்கை இருந்தது. விசுவாசத்தை பற்றி பேசுகிறவனாய் இருந்தும் அவநம்பிக்கை பவுலப்போஸ்தலனுக்குள் இருந்தது. தெய்வீக பொறுப்பு இருந்தது, மனுஷன் கொடுத்த பொறுப்பல்ல, தெய்வீக பொறுப்பு இருந்தது. உணர்ச்சி ரீதியாக உழைக்கிறவனாய் பவுலப்போஸ்தலன் இருந்தார். தலைமைத்துவ பதட்டம் இருந்தது, அறிவாற்றல் சுமை இருந்தது. நிறைய கற்றுக்கொள்வோம், நிறைய ஆண்டவர் சொல்லி தருவார். அதை சொல்லணுமே, ஜனங்கள்கிட்ட போய் சேர்க்கணுமே. அந்த அறிவாற்ற சுமை, மன அழுத்தம், துன்பத்துடன் பரிதவிப்பு. ஒரு ஆள் மூலம் துன்பப்படுவோம், அவங்களுக்கே பரிதவிப்போம். இதுதான் பவுலப்போஸ்தலனுடைய நிலைமை. உணர்ச்சி ரீதியான வலி, நேர பதட்டம், கொஞ்ச நேரம் தான் இருக்கும், செய்ய வேண்டிய வேலை நிறைய, அதனால நேரம் இல்லையேங்கிற பதட்டம் பவுலப்போஸ்தலனுக்கு இருந்தது. உதவியற்ற தனிமை பவுலப்போஸ்தலனுக்கு இருந்தது. சுவிசேஷத்துக்காக பாடுபட ஆயத்தமா? ஊழியக்காரர்கள் படுகிற பாடு வெளியே தெரியாது. நாங்க பிரசங்கம் பண்றதை மட்டும்தான் நீங்க பாப்பீங்க, நாங்க பிரசவ வேதனைப்படுறதை நீங்க பார்க்க மாட்டீங்க. பிரசங்கம் ஊழியக்காரனுடைய வேலையில் ஒன்று. அது பிரசங்கத்துக்கு முன்பு பிரசவ வேதனைப்படுறது தான். ஊழியக்காரன் இருபத்தி நாலு மணி நேரமும் உழைக்கணும். அந்தந்த எல்லைகள்ல இருந்த அசுத்தாவிகள், போராட்டங்கள் தேவ ஊழியக்காரர்களுக்கு விரோதமா எழும்பிக் கொண்டே இருக்கும். ஆனா நாங்க எதுக்கும் பயப்படுறது இல்லை. ஏனென்றால் தேவன் எங்களுக்கு பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் கொடுத்திருக்கிறார். பயம் வரும், இயேசுவின் நாமத்தினால் அதை ஜெயிச்சிருவோம்.
அம்பு வரும், அம்ப முறித்திடுவோம் இயேசுவின் வசனத்தினாலே. நீங்க ஊழியக்காரர்களுக்காக ஜெபித்தால் நாங்க சுகித்திருப்போம். நாங்க தேவனுக்காக இன்னும் பிரயாசப்படுவோம், இன்னும் பிரயோஜனமா இருப்போம். எங்களுக்கு வேற ஒண்ணும் வேண்டாங்க. இந்த சபைக்குள்ள கால் எடுத்து வைக்கிறவன் பரலோக தேவனுடைய சமூகத்துல கால் எடுத்து வைக்கணும். அதுக்காகத்தான் இந்த ஊழியம், அதுக்காகத்தான் உபவாசம், அதுக்காகத்தான் கண் விழிப்பு, அதுக்காகத்தான் பிரயாசம். அன்பு சகோதரனே சகோதரியே, ஊழியம் செய்கிறவர்கள் வெறும் பிரசங்கிக்கிறவர்கள் மட்டுமல்ல, அவர்கள் உங்களுக்காக ஜனத்துக்காக தேவனால் நியமிக்கப்பட்டவர்கள்.